பரவால்ல, அதனால ஒண்ணும் தப்பு இல்ல. <chuckles> சரி, சரி.
<laughs> அதே ஃபாலோ பண்ணிட்டு தான் இருக்கேங்கய்யா.
அது இந்த லைட்டு. ஆ.
சாப்பாடு உணவு உணவு நீர் உணவு தான் போயிட்டு இருக்குங்க எப்பவுமே.
சரி.
ம். ஒரு நேரம் தான் சாப்பிட்டுட்டு இருக்கோம்.
சரி, சரி.
<laughs>
சரி, சரி. நான் அந்த அ நாம் இந்த அறிவியலுக்காக கொஞ்சம் முயற்சி பண்றேன். இப்போ கூட இந்த லைட் எரிய வைக்கிற லைட் எரிய இருக்கு சும்மா போய் காலேஜில் போய் காட்டலான்ட்டு இப்போ வர விண்வெளி அஹ், விண்வெளி அறிவியல் மாநாடு நடக்குது.
சரிங்க. சரிங்கய்யா.
அதில் போய் இந்த லைட் எரிக்கிற சும்மா காட்டலான் இருக்கேன். ஏதாவது ப்ராஜெக்ட் ஒர்க் இருக்குது. இதெல்லாம் வந்து சாதாரண விஷயம் இல்லை. இந்த மாதிரி செஞ்சுட்டு இருக்கிற பாருங்க.
சரி, சரிங்க. ஓ! ஓ!
இது லைட் எரியும். இப்போ எட்டு வோல்ட் வருதுங்க. எட்டு வோல்ட்டு.
எட்டு வோல்ட் வருது.
எட்டு எட்டு வோல்ட்டு ஃபைவ் ஆம் மில்லி ஆம்பியர் வருது.
ஆ.
ஆம்பியர் வரணும்னா அது வந்து செராமிக்கில் செய்யணும். அது நம்மளால முடியாது.
ம், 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 ம்.
செராமிக் ஃபார்முலா தெரியும். செராமிக்கோட ஃபார்முலா தெரியும். அது செய்யணும்னா லேப் வேணும். லேபுன்னா அது ஐஐடியில் தான் இருக்குது. ஐஐடியில் டிஆர்டிஓக்கு புரிஞ்சு இஸ்ரோவுக்கு புரிஞ்சு ஐஐடி வந்தால் தான் இதெல்லாம் சாத்தியம்.
சரி, சரிங்க.
இல்லைன்னா அது சாத்தியம் இல்லை. இல்லைன்னா வெளிநாட்டுக்காரர் யாரும் செய்யணும். வெளிநாடு தான் வெளிநாட்டுக்காரங்க தகவல் கொடுங்கன்னு உங்களுக்கு சொன்னதான். வேணா செஞ்சு காட்டலாம்.
சரி.
சே பத்து ரூபா சாம்பிள் செஞ்சு காமிக்கலாம்.
ஆ.
ஆனால் இப்போ நான் செய்கிறது வந்து பத்து பத்து ரூபா சாம்பிள். இதில் இதில் வந்து இப்போ அது அப்போ ஒன்றும் இல்லை. எங்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றுமே இல்லை. எங்கிட்ட பாருங்க. இதை இது வந்து சாதாரண ஜிங்க்கு வெள்ளி கம்பி காமிச்சுனே இல்லை உங்ககிட்ட.
சரி. ஆமா, ஆமாங்க.
இதில் இது இதில் எலக்ட்ரிசிட்டி வருது. இதில் அது எந்த தண்ணி ஊற்றினாலும் வரணும்.
ம்.
நமக்கு தேவை எந்த தண்ணி ஊற்றினாலும் எலக்ட்ரிசிட்டி வரணும். எந்த தண்ணி ஊற்றினாலும்
அ எலக்ட்ரிசிட்டி வரணும். ம்.
நமக்கு வந்து சீப்பாக கிடைக்கணும். என்னது
ம்.
அறுபது எழுபது எண்பதெல்லாம் போகுதுங்க.
பாயிண்ட். <clears throat> ம்.
ஆமாம், எழுபது அதாவது எட்நூறு மில்லி வோல்ட் வருதுங்க. எட்நூறு மில்லி வோல்ட் வருது. ஆம்பியர் வராது. இந்த ஆம்பியர்ல வந்து உங்களுக்கு சர்ஃபேஸ் கிடையாது.
சர்ஃபேஸ் இல்ல. ஆ, ஆ.
சர்ஃபேஸ் வந்து நானோ சர்ஃபேஸாக இருக்கணும். எப்படி நானோ கேப் சர்ஃபேஸாக இருக்கணும்.
சரி, சரிங்க. அதான் செராமிக்கு.
நானோ கேப்னா ஆ அந்த செராமிக் ஆர்டிஃபிஷியலாக செய்யணும். என்னது ஆர்டிஃபிஷியலாக செய்யணும்.
ஆ ஓகே, ஓகேங்க, ஓகே.
அது வந்து ஃபெரைட் கலக்கணும். ஃபெரைட் இல்லைன்னு நடக்காது. ஃபெரைட் கலக்கணும். ஃபெரைட் இரும்பு தேவை. ஃபெரைட் கலக்கணும்.
சரி.
ஃபெரைட் கலந்து மெக்னீசியம், அப்புறம் மெக்னீசியம் நிக்கல், இதெல்லாம் இதெல்லாம் சீப். இதெல்லாம் ரொம்ப சீப். இதை கலந்து அஹ், ஒரு சி- சி- ஒரு சும்மா ஏடிஎம் கார்டு சைஸ் செய்யணும். திக்னஸ் திக்னஸ் அவ்வளோதான் இருக்கணும்.
சரி, சரிங்க.
டூ எம்எம் தான் இருக்கணும். ஏரியா எவ்வளோ ஒரு மீட்டர் ரெண்டு மீட்டர் எவ்வளோ வேணாலும் வச்சுக்கலாம்.
<coughs>
எவ்வளோ வேணாலும் வச்சுக்கலாம். திக்னஸ் மினிமம் திக்னஸ் வந்து டூ எம்எம் த்ரீ எம்எம் இருக்கணும்.
பரவால்ல. ம். சரி, சரிங்க.
இது அப்படித்தான் வரும்.
ம்.
இதை வந்து யார் செய்யணும் கேட்டீங்கன்னா நான் செய்ய முடியாது. கண்டுபிடிச்சாச்சு. நான் ஏற்கனவே ஒருத்தர் செஞ்சிருக்காரு. நான் வந்து பெருசா செய்யறேன், அவ்வளவுதான். ஏற்கனவே ஒருத்தர் செஞ்சிருக்காரு. நாம வந்து எந்த தண்ணி ஊத்தினாலும் வரணும். என்னது
எந்த தண்ணி ஊத்துனாலும் வரணும். ஆமா.
அது அஹ், இதுலயே வருது.
ம்.
நம்ம வந்து டிஸ்டில் வாட்டர்லயே வரும்பொழுது அப்புறம் ஏன் வராது மத்தல டிஸ்டில் வாட்டர்லயே
ம். ம். ஆமா.
ஃபியூச்சர். அது மட்டும் இல்ல, ஐஸ் கியூப்லயே வருது. ஐஸ் கியூப்லயே.
ஐஸ் கியூப்லயே ஆமா. ம்.
அப்புறம் ஐஸ் கியூப்லயே வரும்போது அப்புறம் நம்ம நமக்கு தேவை எனர்ஜி ஹார்வெஸ்டிங் தான். நமக்கு தேவை எனர்ஜி ஹார்வெஸ்டிங், எனர்ஜியை அறுவடை பண்றது தான்.
சரி, சரிங்க.
அதனால சும்மா ஒரு பத்து கனெக்ஷன் பண்ணோம்னா ப- எட்டு வோல்ட் வருதுன்னு காட்டுருக்க. சும்மா பண்ணிட்டு பொழுது பார்க்கறதுக்கு பண்ணிட்டு இருக்கேன். அது பதினஞ்சாம் தேதி அங்கே வருது.
சரிங்க.
சும்மா அங்கே போய் காட்டுறேன். ஏற்கனவே ஆ, ஆ, போன வாரம் காமிச்சேன்.
ஆமா. அந்த வீடியோஸ் எல்லாம் போட்டிருந்தீங்க. ஏதோ கொஞ்சம் ஸ்டாஃப்ஸ் கூட எல்லாம் ஏதோ மீட்டிங் மாரி போட்டிருந்தீங்க.
எல்லாமே இல்லை, எல்லாம் அதெல்லாம் வந்து இஸ்ரோ இஸ்ரோ விஞ்ஞானிகள் அவங்கள இஸ்ரோ விஞ்ஞானிகள், டிஆர்டிஓ விஞ்ஞானி, அவங்களுக்கெல்லாம் புத்தகம் அன்பளிப்பை கொடுத்தானே, உணவு இல்லாமல் வாழும் கலை.
டிஸ்கஷன். ஓ! ம், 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 ம்.
இப்போ என் பொண்ணு என்ன பண்றான்னு கேட்டீங்கன்னா, இதை வந்து பயோ பிசிக்ஸா கொண்டு வர்றாங்க. இப்ப கொண்டு வர முடியும்.
சரிங்க.
இப்ப பிசிக்ஸ் இருக்குது, அதாவது ஹியூமன் பயோ பிசிக்ஸ் பின்னாடி வரணும், அதெல்லாம் வரணும். பிசிக்ஸ் இருக்குது, இதுல வந்து பயோ பிசிக்ஸ் இருக்குது.
ம்.
ஆனால் ஹியூமன் பயோ பிசிக்ஸ்னு ஒரு ப்ராஜெக்ட் ஒன்று ஒரு ஒரு கொண்டு வரணும். என் பொண்ணு தான் கொண்டு வரணும். அதெல்லாம் பத்து வருஷம் ஆகும்.
சரி, சரிங்க.
இது இங்க பண்ண முடியாதுங்க, வெளிநாட்டுல தான் பண்ண முடியும்.
சரி. வெளிநாட்டுல தான் பண்ணணும்.
ஏமா இங்க வந்து அறுபது ஆண்டு சப்ஜெக்ட் தான் வச்சிருக்காங்க. அவங்க வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சப்ஜெக்ட் வச்சிருப்பாங்க. இன்னும் வி- நம்ம நம்மால் வச்சிருக்கிறது போல ரெண்டாயிரம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்துல என்ன இருக்கோ அதை வச்சிருக்காங்க.
அது <laughs> ஆ.
என் பொண்ணே சொல்லிடுதுங்க, இங்க எழுபது ஆண்டு சப்ஜெக்ட். அதை என் பொண்ணே சொல்றாங்க. எனக்கு வந்து சொல்லிக் கொடுக்குற ஆசிரியர் வந்து எழுபது வருஷத்துக்கும் நான் என்ன படிச்சாங்களோ அதை எங்க ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல சொல்றாங்க. அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதுல என்ன படிச்சாங்களோ அதை வந்து இப்ப சொல்றாங்க. இப்ப வந்து
ம். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு சொல்லி என்னது?
சுதந்திரம் வாங்குறப்ப என்ன சுதந்திரம் வாங்குறப்ப என்ன ப்ராஜெக்ட் இருந்ததோ அதை இப்ப சொல்லித்தராது. எதுக்கு அந்த பாடம் பண்ணு பொண்ணு கேட்கறாப்புல.
ஆமா, ஆமா. <laughs>
அந்த பிசிக்ஸ் படிச்சு நான் என்ன பண்ண போறேன், அதனால தோல்வி தான், அதனால நான் வெளிநாடு போறேங்கிறாப்புல. வெளிநாட்டுல ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு என்ன பிசிக்ஸ் அதை சொல்லி தர்றான்.
சொல்லி தரான். ம், ம், ம்.
அப்ப நம்ம என்ன பண்றோம், இது அப்பதான் நான் இது இந்த மாதிரில வராது, இந்த மாதிரி பார்த்து இது நானும் இது குவாண்டம்ல போகுது. இதுதான் விஷயம். அதனால வந்து உங்களால எதை முடிச்ச பண்ணுங்க, அவ்வளவுதான். வேற என்ன செய்ய முடியும்? இது அறிவியலுங்க ஐயா. இது எல்லாம் விஞ்ஞானிகள் நாலு பேர் ஒத்துக்கணும். வேணா வந்து அஹ், கட்டுரை அனுப்பிச்சிட்டே இருக்கலாம். கட்டுரை அனுப்புறதுக்கு கூட இப்ப கட்டுரை இல்லை, இப்ப அவங்களுக்கு அனுப்புறதை நீங்க அனுப்பிட்டே இருக்கலாம். யாரோ ஒரு ஆளை கன்வின்ஸ் பண்ணுங்க, யாரோ ஒரு கார் கம்பெனிக்காரன் கன்வின்ஸ் தயவு செய்து பண்ணுங்க.
சரி, சரி. சரி, சரிங்க. ம், ம்.
ஏதோ ஒரு கார் கம்பெனிக்கார இன்ஜினியர் கன்வின்ஸ் பண்ணுங்க நான். இப்ப நீங்க கன்வின்ஸா இருக்கா இல்லைங்க?
சரிங்க. ம்.
நீங்க கன்வின்ஸா இருக்கீங்களா இல்லையா? நீங்களே செஞ்சு பார்த்துட்டீங்களா இல்லையா?
ஆமா. அன்னைக்கு பண்ணி பார்த்தோம். ம்.
வோல்ட் வருதா இல்லையா? அது வந்து எதுல வரும்னா செராமிக்ல பண்ணா வரும். செராமிக்ல பண்ண சொல்லுங்க. செராமிக் பேட்டரி சார், அது நேச்சுரல் பேட்டரி.
ம், ம், ம்.
தண்ணீர் வந்து ஃபியூலா மாறிக்கணும். எந்த தண்ணி வேணா ஊத்திக்கோ.
சரி, சரி, சரிங்க.
ரெயின் வாட்டர் ஊத்துனா என்ன, நீ வந்து டேப் வாட்டர் ஊத்துனா என்ன, போர்வெல் வாட்டர் எதை ஊத்துனா நமக்கு தேவை மக்களுக்கு வந்து மலிவா இருக்கணும். ஆனா அது அந்த இதை வந்து நீ டிசைன் பண்ணிக்கோ, காப்பிரைட் என்னமோ பண்ணலாம். மக்கள் இது வந்தே தீரும் சார், மறைக்கவே முடியாது.
சரிங்க, சரிங்க. ம்.
அதனால இந்த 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 மேக்னெட் வந்துச்சுன்னா மோட்டாரை ரன் பண்ணலாம். இந்த மேக்னெட் வந்துன்னா எலக்ட்ரிசிட்டி எடுக்கலாம். இந்த மேக்னெட் இருந்ததுன்னு வச்சுக்கோங்க, என்ன வேணா பண்ணலாம்.
ம்.
இது மே- இது வந்து ஆர்டிபிஷியல் மேக்னெட்டிக் மெட்டீரியல். இது இப்ப இங்க பாரு, எங்கிட்ட ஒரு செராமிக் இருக்குது பாருங்க, இங்க ஒரு செராமிக் இருக்கு.
ம்.
இது அலுமினா, இது இது அலுமினியம். இப்ப அலுமினா செராமிக்ஸ் இது பாருங்க, இங்க பாருங்க.
Pure aluminium, aluminium boron silicate, aluminium boron எங்கிட்ட இருக்கு பாருங்க, அலுமினியம் போரான் சிலிகேட்.
okay.
இதெல்லாம்
ஓ! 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 சரிங்க.
தொட்ட சத்தம் இருக்கு பாருங்க, டங் டங் டங்.
ஆமா, ஆமா, ஆமா.
மெட்டலுங்க இது பூரா aluminium metal, alumina aluminium alumina boron silicate. இங்க பாருங்க, இங்க இது கார்போரண்டம். இதெல்லாம் வந்து உங்களுக்கு தெரியும், இதெல்லாம் வந்து கார்போரண்டம். இதெல்லாம் பூரா செராமிக்ஸ் தான்.
ம்.
இது வந்து சாணக்கல். இது
ம், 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 ம்.
இ- இது இது இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரம் டிகிரி தாங்கக்கூடியது.
சரிங்க. சரிங்க, சரிங்க.
இதே ஒரு நம்ம செராமிக்ல இருந்து என் நண்பர் என்ன செராமிக் பிசினஸ் பண்றாரு ஒருத்தர், அவர் எனக்கு கொடுத்தாரு.
சரி, சரிங்க. ஓ! ஓ!
இதெல்லாம் இதெல்லாம் இதை வச்சு ஒன்றும் பண்ண முடியும். ஏன் இதுல வந்து என்ன கலக்கணும்னு கேட்டீங்கன்னா இந்த ஃபெரைட் கலக்கணும். இது ஃபெரைட் கிடையாது. இதுல
சரிங்க.
ஃபெரைட் இருந்தா கூட நான் செக் பண்ணி பார்த்திருப்பேன். இல்ல, ஆனா அதான் எனக்கு கொடுத்தாரு, எனக்கு ஒரு பத்து கொடுத்தாரு. அப்புறம் பார்த்தா இது ஃபெரைட் இல்லை, வெறும் அலுமினா. அலுமினியம் வச்சு என்ன பண்ண முடியும்?
ம்.
ஆனா இது மெட்டல் ஆக்சைடு தான், அத்தனை மெட்டல் ஆக்சைடு.
Metal oxide. ம்.
மெட்டல் ஆக்சைடு செராமிக் இது வந்து பார்த்தீங்கன்னா தௌசண்ட் டிகிரில டூ தௌசண்ட் டிகிரில ஹீட்டு சுட்டு எடுத்திருப்பாங்க, செராமிக்கா மாறிடுது.
செராமிக். ஆ okay, okay.
இப்போ நானோ கேப் இருக்குது. இது நான் அந்த இது வந்து எதுக்குன்னா ஹீட் ரெசிஸ்டன்ட்டுக்காக மெல்ட் பண்ற ஒரு மெட்டல், வேற ஒரு ஹெவி மெட்டலை மெல்ட் பண்றதுக்காக வச்சிருக்காங்க.
சரி, சரிங்க.
அது ஒரு ஸ்லைஸ் ஃபேப் இருந்தது, அறுத்து கொடுத்தாங்க அவ்வளோ. இது வந்து பார்த்தோன்னா ஃபர்னஸுக்கு சைடில் வைக்கிறது, ஃபர்னஸுக்கு வைக்கிறது. ஃபர்னஸே இருக்கு இல்லையா, ஃபர்னஸ் ஃபர்ன தௌசண்ட் அந்த ஃபர்னஸ் ஹீட் ஹீட் ரெசிஸ்டன்ட் பண்றதுக்காக தெர்மாக்கூல் மாதிரி வச்சுக்கிறது, ஹீட்டு வெளியே கொண்டு போகாம இருக்கிறதுக்காக.
ஆமாங்க. ம்.
அப்ப இது வந்து ஹெவி, இது உள்ள இருக்கிறது வந்து ஒரு ஆயிரத்தி ஐநூறுனா இது ரெண்டாயிரம் டிகிரி தாங்குற மாதிரி இருக்கணும்.
புரியுது. ஓ!
உள்ள இருக்கிறது ஆயிரத்தி ஐநூறு டிகிரினா இதெல்லாம் தாங்கணும். அதை விட ஹீட் அதிகமாக தாங்குறது தான் வந்து ஹீட் ரெசிஸ்டன்ட்டாக வைப்பாங்க. இதெல்லாம் எத்தனையோ இருக்கு.
ஆமா.
இதில் இது வந்து நான் ஒரு ச- எனக்கு ஒரு கடுகளவு தான் தெரியுது.
இன்சுலேட்டர்ஸு.
இதுல கோடி இருக்குது, யாருக்கு தெரியும்? அது அந்த அந்த பிஹெச்டி பண்றது தான் சொல்லணும்.
ம்.
நமக்கு அவ- நமக்கு நம்ம அவ்வளவு தூரம் போக தேவை.
ஆமா. ம்.
நமக்கு என்ன தேவை அதை மட்டும் தெரிஞ்சுட்டா போதுமானது.
சரி, சரி.
அந்த கோயம்புத்தூர் கூட செராமிக் இன்ஜினியர் இருக்காரு, அவர் நேற்று கூட பேசினேன். நான் ஒரு கம்பெனி ஆரம்பிச்சுட்டு தான் எல்லாம் பண்ணணுங்க. நான் வந்து ப- எனக்கு வந்து புதுசா கண்டுபிடிக்கிற ஐடியா இல்லை. நான் ஏற்கனவே சர்வைவலாக இருக்கேன். நான் ஏற்கனவே வந்து எனக்கு தெரியும், அதை வாங்கி வித்துக்கிட்டு இருக்கிறேன். ஜப்பான்லயும் ஜெர்மன்லயும் வாங்கி வித்துக்கிட்டு இருக்கிறேன். நானே வந்து கோயம்புத்தூர்ல செய்யணுங்கிறதுக்காக அதை வாங்கி பண்ணிட்டு அதுக்கப்புறம் தான் ஆர்என்டிக்கு போவேன் அப்படிங்கன்னு சொல்றாப்புல. அப்ப வயிற்று பொழப்புக்கு தான் அவர் பண்ணணும், பிசினஸ் பண்ணணும் அப்படிங்கிறாரு. அதெல்லாம் கரெக்ட் தான், அப்படிதான் வருவாங்க எல்லாருமே.
ஆமா, ஆமா.
அது பேசாம அவர் சம்பளத்துக்கே போயிருக்கலாம்.
<chuckles>
அவர் சம்பளத்துக்கே
ம். <chuckles>
சம்பளத்துக்கு போனாலும் செய்ய மாட்டானுங்க. சம்பளத்துக்கு போனாலும்
செய்ய முடியாது. ம்.
ஆமா, ஏன்னா மூணு லட்சம் நாலு லட்சம் சம்பளம் வருது இல்ல, வாங்கி தின்னுட்டு தப்பு. நீங்கெல்லாம் வந்து அஹ், வெளி வந்து செஞ்சங்காட்டி நீங்க ஏதோ பண்றீங்க, இ- இதாவது கவனிக்கிறீங்க. இந்த ரெண்டாவது ஆரோக்கியத்துல இன்னும் இது ஆரோக்கிய அவருக்கு நான் புத்தகம் வேற கொடுத்துட்டு வந்திருக்கிறேன்.
ஆமா. <chuckles>
புத்தகம் வேற.
சரிங்க.
இதுக்கு அவர் வந்து இ- இஸ்ரோவுக்கு சப்ளை பண்றாரு, இஸ்ரோவுக்கு செராமிக் சப்ளை பண்றாரு, அஹ், ராணுவத்துக்கும் சப்ளை பண்றாரு, ராணுவத்துக்கு கேட்கறதெல்லாம் பண்ணி கொடுக்குறாரு.
குடுத்துருக்கீங்க. ம், ம்.
இவர் என்ன பண்றாருன்னா வேற எங்கேயோ ஒரு நிறுவனத்துல சொல்லி, இப்ப அந்த நிறுவனத்துல இருக்கிற அஹ், அந்த நிறுவனத்துக்கு சொல்லி அது ஏழு எட்டு இப்ப க- வேற வெளி- வெளிநாட்டுல இருந்து இறக்குமதி பண்றப்ப எத்தனையோ பிரச்சனை, டாக்ஸ் அது இது.
ம், ம்.
ஒரு ரூபா பொருள் இரநூறுவா வரும், ஒரு ரூபா பொருள் ஐநூறு ரூபா வரும்.
ஆமாங்க. ஆமா.
அதை நாமளே செய்யலாம். அந்த எண்ணம்லாம் கரெக்ட் தான். ஆனால் இப்பத்துக்கு நாம சொல்ற அவர் செய்ய தயார் இல்லை. அது உண்மை சொல்லிட்டார். இந்த பேசும்பொழுது தெ- இப்ப பேசும்பொழுதே தெரியுதுலே, உண்மை சொல்லணுங்கிற அவசியம் இல்லை.
ம், ம், ம்.
பேசும்பொழுதே நான் இப்ப நான் வந்து இடம் பார்த்துக்கிட்டு இருக்கிறேன், அதை சொன்னேன் இல்ல, இடம் பார்த்துக்கிட்டு இருக்கிறேன். சரி அதெல்லாம் பண்ணுங்க சார், பண்ணுங்க பண்ணுங்க.
ம்.
அப்புறம் சொன்னேன் கடைசியில இந்த உணவு இல்லாம வாழும் கலையாவது யாருக்காவது சொல்லுங்க, ஏன்னா எதிர்காலத்துல இது வந்தாகணும் அப்படின்னு. நான் வேண்டாம் அதுதான் சரி, ஏதாவது சொல்லுங்க, அப்புறம் முடிச்சுக்கலாம்.
ஆமா. <chuckles> சரி, சரிங்க.
இப்ப எங்க இருக்கீங்க?
அதான் இப்- இப்ப வீட்ல ஆஃபீஸ் தாங்க. ஆஃபீஸ் தான் வந்திருக்கேன்.
ம். வேற ஒன்றும் இல்லை.
ம்.
அந்த வேற ஒன்றும் இல்லை, எதுவுமே பேசுறதுக்கு இல்லையே.
சரிங்க.
ஏதாவது இருந்தா பேசலாம். நீங்க வகுப்புக்கு வந்தா கூட, ஏதாவது சும்மா ஒரு வகுப்புக்கு வந்தா கூட பேசலாம். அப்புறம் எதுவுமே நீங்க வர்றது இல்லை. சரி சரி வேலை இருக்குது, அப்புறம் என்ன பண்றது? இப்ப யாரு இந்த ரெண்டு நாளா இந்த வகுப்பு ஒழுங்கா போக மாட்டேங்குது. ஏன்னா எல்லாம் வேலை அஹ், ஆளெல்லாம் குறைச்சாச்சுங்க.
ஓ!
ஆளெல்லாம் பணம் கட்டுறதுனால நிறுத்தியாச்சு. பணம் கட்டுறவங்க எல்லாம்
ஓ! நிறுத்திட்டீங்களா? ஓகே.
வரக்கூடாதுங்க. அவன் சும்மா எதுக்குங்க நமக்கு? நம்ம அறிவு ஏங்க அவனுக்கு கொடுக்கணும்?
ம். <chuckles> சரி, சரிங்க.
அவன் வேணும்னா ஏங்க அறிவுக்கு மதிப்பு கொடுக்கணும் இல்ல அறிவுக்கு.
ஆமா, மதிப்பு குடுக்கணும்.
அவன் ஹெல்த் இலவசமா கேட்கறான், போடா வெண்ணேன்னு துரத்தி எல்லாரும் துரத்தி விட்ட.
ம்.
பணம் கட்டினா மட்டும் உள்ளவா வரைய நன்கொடை கொடுக்க தகுதி இருந்தா இரு, நன்கொடை கொடுக்கணும்.
ம்.
நீ நோய் நோய் நீக்கும் பொழுது பணம் கொடுக்காம நோய் எப்படி நீக்கிறது?
ஆமா. <chuckles>
எல்லாம் எல்லாமே தப்பு. எல்லாரும் சுயநலவாதிங்க தான். தொண்ணூத்தி அஞ்சு பேர் சுயநலவாதிங்க ஐயா.
ம், ம்.
நல்லாகிற வரைக்கும் தான் அந்த ஒழுக்கமா பேசுறானுங்க. நல்லாகிற வரைக்கும் தான்.
ஒழுக்கமா இருக்காங்க.
ஆமா, அது கரெக்டா ஒரு ரெண்டு மாசம் ஆயிடுச்சுன்னா அந்த கொழுப்பை க- திருப்பி காமிச்சிருவாங்க.
<chuckles>
அதுதான் அந்த இருக்கிற அந்த இழிநிலை. அதுக்கு நாம வந்து கவலைப்படக்கூடாது. இப்படித்தான் இருப்பாங்க. நீ நாம தான் அப்ப அப்ப என்னன்னா எனக்கு என்ன வருதோ அதை வச்சு காப்பாத்திட்டு சொல்லிக் கொடுக்கணும். ஏன்னா நானும் நூறு வருஷத்துக்கு சொல்லிக் கொடுத்தேன். ஏன்னா என்னை தவிர யாரும் கிடையாது. என்னை தவிர
ஆமா. ம்.
உலகத்துல நான் ஒருத்தன் தான் இருக்காங்க. வெங்க- சரி, இருபத்தஞ்சு வருஷம் நான் பேசிக்கிட்டு இருக்கேன். என்கிட்ட படிச்சவங்க ஆயிரம் கணக்கில் இருக்காங்க. ஒருத்தங்க கூட இந்த புத்தகத்தை வச்சு ஏன் பேசுறது இல்லைன்னா சுயநலம்.
ம், ம்.
ஏன் தொழிலா பண்ணலாம்ல, நீ சொல்லிக் கொடுக்க வேண்டியதானே?
ம், ம், ம்.
இப்ப நான் தான் சொல்லி, தமிழ் தானே இருக்கு,
ஆமா.
அவ்வளவுதான். ம- எல்லாம் அப்படித்தான் ஏன் ஒன்றும் பண்ண முடியாது. அப்ப நான் ஏன் இரு நான் எந்த இந்த ஏன் கடைசியில் இப்ப இஸ்ரோ விஞ்ஞானிகளை சந்திக்கிறேன்னா, அந்த இஸ்ரோ நீ அது இந்த இந்த வருஷம் தான் இந்த தமிழ்நாடு அரசு அதை பண்ணுது. இந்த வருஷம் தான், ரெண்டு வருஷம் அதை பண்றாங்க. அதாவது இவங்க வந்து இந்த இஸ்ரோ விஞ்ஞானிகள், ராணுவத்துறை விஞ்ஞானிகள், ஐஐடி விஞ்ஞானிகள் சேர்ந்து இந்த தமிழ்நாட்டு மாணவர்களை, கல்லூரி மாணவர்களை எப்படி இந்த விண்வெளித்துறையோட இணைப்பது அப்படிங்கிற முயற்சி எடு- இது இந்தியாவில தமிழ்நாட்டுல மட்டும்தான் நடக்குது, வேற எங்கேயும் இல்லை.
சரிங்க. ஆமா, ஆமாங்க. ம்.
இல்லாட்டா இஸ்ரோ விஞ்ஞானி இங்க கல்லூரிக்கு எதுக்கு வர்றாங்க? இஸ்ரோ விஞ்ஞானிகள் கல்லூரிக்கு என்ன சம்பந்தம்? நேரடியா வர்றாங்க.
ஆமா.
ராணுவ விஞ்ஞானி ரேடியா வரப்ப அவங்க நேரடியா பேசுறேன் நானு.
நேரடியா வராங்க.
இல்ல நான் எப்படி நான் ராணுவ விஞ்ஞானி போய் எப்படி சந்திக்க முடியும்? என்ன விளையாட்டா
ஆமா, ஆமா.
சார்? ராக்கெட் டிசைன் பண்றவங்க வந்து நிக்கிறாங்க. ராக்கெட் டிசைன் பண்ணி ப்ராஜெக்ட் மேனேஜர் வந்து நாங்க சந்திக்கிறோம். அந்த இப்ப ஆதித்யா ஒண்ணுன்னு அனுப்பியிருக்காங்க. அந்த அம்மா பேரு நிசா சாஜி. அந்த பொ- அந்த அம்மா கையில புத்தகம், அந்த அவங்க இன்ஜினியர் சயின்டிஸ்ட், அந்த அவங்க தான் அந்த ப்ராஜெக்ட் சயின்டிஸ்ட் அவங்க தான். அவங்ககிட்ட உணவை அதே பொண்ணை வச்சு கொடுத்தாச்சு. இதுதான் விண்வெளிக்கு போற புத்தகம் இதுதான் சொல்லி கொடுத்தாச்சு.
சரி, சரி, சரிங்க. ஆ, ஆ.
இதை விட என்ன செய்ய முடியும் நானு? இப்ப நீங்க கூட ஒரு புத்தகத்தை இவருக்கு நாராயணுக்கு அனுப்புனீங்க, அது தபால் மூலம் அனுப்புறேன், இது நேர்லயே பேசி கொடுத்தாச்சு.
ஆமா.
என்னது
நேர்லயே குடுத்தாச்சு.
அவங்க புத்தகம் படிச்சா என்ன, படிக்காட்டி என்ன, என்னுடைய இலக்கு என்ன?
ம். ஆமா. நான் உங்களுக்கு எப்படியாச்சும் இந்த நாலேட்ஜ் குடுத்துறணும்.
எங்க இது எங்கிட்ட எவ்வளவோ பணம் இருக்கு, நீங்க கொடுக்குற பணத்தெல்லாம் வச்சுட்டு என்ன பண்ண, தின்னுட்டு இருக்க முடியாது.
ம். ம்.
ஏதாவது நல்லதுக்கு செலவு பண்ணணுமே இல்லையா?
ஆமா.
அப்ப எனக்கு இதுக்கு எனக்கு நாளைக்கு மறுபடியும் பதினஞ்சாம் தேதி அங்க ப- சிவகாசி போறேன். எப்படி ஒரு பத்து விஞ்ஞானிகள் டெல்லியில இருந்து வர்றாங்க. என்னது?
டெல்லியிலருந்து வராங்க.
ஆஹ் இப்ப விஞ்ஞான பிரச்சார பாடசாலையில இருந்து வர்றாங்க. அஹ் டெல்லியில இருந்து டெல்லியில இருந்து டிஆர்டிஓ இருந்து ஒருத்தர் வர்றாங்க. மொத்தம் எப்படியும் ஒரு மூணு நாலு விஞ்ஞானி வர போறாங்க.
சரிங்க.
அப்ப அவங்களுக்குலாம் இந்த புத்தகம் கொடுத்துடலாம்ல. அப்படி வெறும் ஒரு பத்து புத்தகம் போயிடுச்சுன்னா இப்படி ஒண்ணு இருக்கு.
ம். ஆமா.
எல்லாம் இதுல என்னென்ன விஷயங்கிறது எல்லாரும் தமிழர்கள், எல்லாருமே.
எல்லா தமிழ் ஆமாமா.
ஆஹ் அதுதானே வெற்றி, அதுதானே வெற்றி. இவங்களுக்கு தானே தெரியும், அப்புறம் எவனுக்கும் தெரியாது, எவனுக்கு.
ஆமா. அப்ப எல்லாரும் இத ஃபாலோ பண்ணாங்கன்னா நல்லாருக்கும். இது தெரிஞ்சு அ ஸ்பேஸ்க்கு போறக்கான விஷயம் இதுதான்.
அப்புறம் சுபாஷ்னு ஒரு விஞ்ஞானி சந்திச்சேன். சுபாஷ்னு ஆஹ் சதீஷ்னா சதீஷா சுபாஷ் நினைக்கிறேன். அந்த அவ- அவர் ஒரு ஃபேன் செட் போட்டேன். என் பொண்ணு கூட ரெண்டு பேத்துக்கு கொடுத்துரும். பாத்தீங்களா இல்லையா? அதையும் பாத்தீங்களா இல்லையா?
ஆமா. ஆமாமா.
அவரு கூட ஒரு பத்து நிமிஷம் டிஸ்கஸ் பண்ண, இது எப்படி செய்யலாம் அப்படி இப்படின்னு, உணவு எல்லாம் எப்படி வாழ முடியும்.
பார்த்தேங்க. ம்.
ஏன்னா அவர் புதுசுல எதுவுமே தெரியாது, எதுவுமே.
சரி. சரி, சரிங்க. ம்.
நைட்ரஜன் புரோட்டீனா மாத்துறது அவங்களுக்கு தெரியாது. வைட்டமின் டி வருதுன்னு ஒத்துக்குவீங்க, நைட்ரஜன் புரோட்டீன் மாத்த ஒத்துக்க முடியாது. அது ப்ராஜெக்ட் பண்ணத்தான் தெரியும். நைட்ரஜன் புரோட்டீனா, அதாவது வைட்டமின் டி வருதுன்னா எப்படி வருது?
ம், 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 ம்.
அது போக நைட்ரஜன் வந்து புரோட்டீன் கார்பன் புரோட்டீனா மாறுது. நைட்ரஜன் கார்பன் புரோட்டீனா உடம்புல மாறுது. எப்படி மாறுது? ஆட்டம்ல மாறுது, குவாண்டம்ல மாறுது.
ம். ம்ஹ்ம்.
ஆட்டம் குவாண்டம்ல தான் போகும். வைட்டமின் டி வருதுன்னா வைட்டமின் டி டேப்லெட் மாதிரி வருமா?
சரி, சரிங்க. இல்ல, இல்ல, இல்ல. <chuckles> சன்லைட்ல வந்து.
ஆ, சரி, எப்படி வருது சொல்லு. ஒத்துக்கிறது தான்.
ம்.
அது எப்படி உள்ள கண்ணுக்கு தெரியுமா?
குவாண்டம் அ இதுல நடக்குது. டிஎன்ஏக்குள்ள நடக்குது.
ஆஹ் அது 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 தயாரிக்குதா இழுக்குது அப்ப- அப்படின்னா எப்படி அது இழுத்துக்குது?
பிளட் செல்ஸ்ல. கன்வர்ஷன் நடக்குது.
அப்ப அப்ப அது அப்ப அந்த உடம்புல என்ன கெப்பாசிட்டி இருக்குது? அப்போ அப்ப அப்சர்வ் பண்ற அளவுக்கு உடம்பு என்னவா இருக்குது?
ம்.
அப்ப சொல்லு. நானா என்ன மான் என்ன நானோ மெட்டீரியல் மேல இருக்குது அதை சொல்லு.
ம், ம்.
ஏங்க ப- பஞ்சு பஞ்சு தாங்க தண்ணி உறிஞ்சும்.
ஆமாமா.
இது எப்படி டிஎன்ஏ எப்படி அது உறிஞ்சுதுன்னா அப்ப இதுல என்ன இருக்குது? இதுல சொல்லுங்க. இந்த மெட்டீரியல் என்ன மெட்டீரியல்? நீ லெ- நீ லெதர்னு தான் சொல்லியிருக்கே தவிர நீ ஆஹ் மெலோனின்னு சொல்லு, மெலோனின் தான் இழுக்குதுன்னு சொல்றா.
ம். மேல ம். ம், ம்.
இப்ப அதுதான் ஆர்குமெண்டே நடக்குது. மெலோனின் இருக்குன்னு சொல்ல. அப்ப மேல அப்ப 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 வந்து மஷ்ரூம்லயே மெலோனின் இருக்குது. மஷ்ரூம்ல மெலோனின் இருக்கிறனாலதான் காமாரே இழுக்குது.
ம்ஹ்ம், ம்.
நீங்க நீங்க மெலோனின் நீங்க சொல்றீங்க, யார் வாயில இருந்து வரும்? சயின்டிஸ்ட் வாயில இருந்து வரணும். அவனுக்கு தெரிஞ்சா தானே சொல்லுவான். சார் சயின்டிஸ்ட் எல்லாமே தெரிஞ்சிருக்கணுங்கிற அவசியம் கிடையாது.
ஆமா. <chuckles>
என்னது
ஆமாமா.
சயின்டிஸ்ட் அவன் பொழப்ப பார்த்துட்டு இருப்பானா? நாம உணவில்லாமல் வாழும் கலை நாம வலுக்கட்டாயமே தெரிவிக்கிற இவனுக்கு எப்படி தெரியும்னு கேக்குறேன்.
ஆமா. ம்.
ஆர்வம் வந்து ஏ- அது அவனுக்கு நாம வந்து வலுக்கட்டாயமா கொடுக்கிறோமே தவிர வேற ஒண்ணும் கிடையாது. வேணும்னா ஏற்கனவே பின்னாடி இன்னைக்கு இல்லாத பத்து வருஷம் கழிச்சு இந்த மாதிரி ஒண்ணு இருக்குன்னு, இந்த கையில புத்தகம் இருக்குது, ப்ராஜெக்ட் இருக்குது, நாங்க சந்திச்சோங்கிற செய்தி இந்த தமிழர்களுக்கு தெரிஞ்சதுன்னா இந்த இஸ்ரோ விஞ்ஞானம் உருப்படும் நான் சொல்ல வர்றேன்.
கண்டிப்பா. ம்.
அதுதான் நோக்கம். நாம இன்னைக்கே பார்த்து இன்னைக்கே செஞ்சு இன்னைக்கு எதுவும் நடக்க போறது இல்ல.
ஆமா. ம்.
இதுக்கே நான் இருபத்தஞ்சு வருஷம் ஆயிருக்கு. இப்போ நான் இஸ்ரோ விஞ்ஞானிகள் நேர்ல சந்திக்கிறது இப்பதான் முதல் முறையாக.
சரி. ஓ! சரி, சரிங்க.
மயில்சாமி அண்ணாதுரை சந்திச்சேன், அது அவ்வளவுதான். அது அவ்வளவு அவ- அவரு வந்து பார்த்தாரு, ஒண்ணும் பெருசா எது சரி அப்படின்னாரு. இவங்க இப்ப இளைஞர்கள் இவங்கெல்லாம் யாரு?
யங்ஸ்டர்ஸ். ம்.
இப்ப அவங்களாம் ரிட்டையர்டு. இப்ப இப்ப அவர் அந்த இந்த விண்வெளித்துறையினுடைய செயலாளர் தலைவர் யாருன்னா வி- மயில்சாமி அண்ணா- அண்ணாதுரை தான். அவங்க ரிட்டையர்மெண்ட் ரிட்டையர்மெண்ட் ஆனாலும் கூட அவங்களுக்கு ஒரு பதவியை கொடுத்து இந்த மாதிரி ஆர்கனைஸ் பண்ணலாம்னு சொல்லி அந்த ப்ராஜெக்டோட தலைவர் அவரு தான்.
ம். சரி, சரிங்க.
சரி, நாளைக்கு இந்த மாதிரி இப்ப ஒரு பத்து பேருக்கு கொடுக்கணும்னு வச்சுங்க, இந்த பத்து பேருக்கு வந்து இந்த மாதிரி உணவில்லாமல் வாழுங்கள் ஒரு புத்தகம் இருக்குங்க, எங்களை ஒருத்தர் வந்து கொடுத்துட்டு கொடுத்துட்டு போறாரு, இதை நம்ம பயன்படுத்தலாம்னு யாராவது ஒருத்தர் அங்க பேசுனாங்கன்னா கிளிக் ஆயிரும்.
ம்.
என்னது?
கிரிக்கெட். ஆ, ஆ. <chuckles>
ஏற்கனவே நான் மயில்சாமி நாத்துக்கு பத்து தடவை, ஏற்கனவே மயில்சாமி நாத்துக்கு நான் ரெண்டு தடவை மூணு தடவை புத்தகம் கொடுத்துருக்கேன், வீடியோவே இருக்குங்க. என்னது?
ஆமா. வீடியோ அனுப்பியிருந்தீங்க.
அது எப்ப? அது அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி கொடுத்தது, கிட்டத்தட்ட மூணு நாலு வருஷம் இருக்கும். அந்த மாதிரி மூணு தடவை கொடுத்துருக்கானுங்க.
ம்.
நானும் நேர்ல கொடுத்தேன், நான் நேர்ல கொடுத்ததுல வீடியோ இருக்கேன். என் பொண்ணு கூட- இப்ப எங்க, அதனால நான் எங்க போனாலும் வீடியோ எடுத்துக்கிறது, எங்க போனாலும்.
வீடியோ எடுத்து <laughs> சரி, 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 சரிங்க.
ம். ஏங்க, இன்னைக்கெல்லாம் வந்து ரெக்கார்டு வேணும்ல, ப்ரூஃப் ப்ரூஃப் ப்ரூஃப்னு கேக்குறீங்க.
ஆமா.
இப்ப பாருங்க, இந்த தர்மசாலாவில எத்தனாயிரம் பேர்த்து கொலை செஞ்சிருக்காங்க தர்மசாலாவில.
<laughs> ஆமா. அது யாரு கொன்னதுன்னு தெரியலீங்க.
அந்த அந்த- அந்த ஜெயின் தான், அந்த ஜெயின் தான், அந்த ஜெயின் சமூகம், அந்த ஜெயின் இருக்க ஜெயினர்கள் தான் கொலை செஞ்சிருக்கானுங்க.
இல்லைங்களா? ஓ! ஓ! ஓ!
பூரா ஜெயின் தான் அவங்க, பூரா ஜெயினர்கள், ஜெயினர் தான் கொலை செஞ்சிருக்கானுங்க.
ஓ! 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 ம்.
ஆமா, அல்ல அந்த கிராமத்துக்கு அத்தனை பேர்த்தையும் வேட்டையாடி இருக்காங்க.
அப்பா!
அந்த மக்கள் தொகையும் ரெண்டாயிரம் பேர் தான் இருப்பாங்க.
சரிங்க.
அது அந்த காலத்து கிராம மக்கள் தொகை ரெண்டாயிரம் மூவாயிரம் பேர். அந்த வர்றவங்களை பூரா கற்பழிச்சு கொலை பண்றது, பள்ளிக்கூடம் வச்சு நிறைய எல்லாம் அக்கிரமம் பயங்கர முடிச்சு கட்டணும். மக்- மக்கள் வெறுத்து போய் கிடக்குறாங்க. அரசாங்க ஒழுக்கமே இல்லை. அரசாங்க ஒழுக்கம், மான மரியாதை எதுவுமே கிடையாது அரசாங்கத்துக்கு. சொரணையே இல்லாம இருக்காங்க.
<unintelligible>
ஒரு எம்எல்ஏ இருநூத்தி இருநூறு எம்எல்ஏ இருக்காங்க, ஒருத்தன் கூட இதை பத்தி பேசுறது இல்லை. என்னது?
பேச தெர்ல. ஆமா.
ஒரு எம்எல்ஏ பேசல, ஒரு எம்பி பே எவ்வளவு ஒரு மட்டையரா இருக்காங்க பாருங்க. அதாவது சாணி மடையெல்லாம் இருக்காங்க. ப- அங்க இருக்கிற எம்எல்ஏக்க பூரா செத்து போன மர மண்டையனா இருக்காங்க. இல்ல கேரளால இருந்து கூட ரெண்டு மூணு பேர் இறந்துருக்காங்கிற தகவல் வருது. கேரளால இருந்து கூட போயிருக்காங்க.
அச்சோ! ம்.
ம். சீஃப் மினிஸ்டருக்கு கூட தெரிஞ்சிருக்கு. அவங்க அவங்க கூட பேச மாட்டேங்கிறாங்க அப்போ.
எல்லாத்துக்கும் இது தெரியுங்க.
ம்.
எல்லாம் கடவுள் பேரால அத்தனை அக்குறம் பண்ணியிருக்காங்க. கடவுள் பேரால
அத்தன அக்கிரமம். ம்.
கற்பழிப்பு, ரேப்பு, கொலை செய்யறதுங்க, கொடூரமா கொலை செய்யறது. டிவி வந்துகிட்டே இருக்குதுங்க. தமிழ்நாட்டு டிவி கிளச்சி விட்டாங்க. தமிழ்நாட்டு பிரைவேட் சேனல் பூரா அதை பத்தி பேச ஆரம்பிச்சுட்டாங்க. இப்ப அங்க எலும்பு கிடைக்க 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 எல்லாரும் மௌனமாயிட்டானுங்க.
இது பேச ஆரம்பிச்சா.
மக்கள் பேச ஆரம்பிச்சானுங்க. இவனுக்கு பூரா அரசியல்வாதி பூரா வாய்க்கு கை கீழுக்கு ஒரு கை வச்சுட்டு இருக்கானுங்க. அரசியல்வாதி பேசுறது இல்ல, எவனும் பேசினா மாட்டிக்குவானுங்க.
ஆமா. <laughs>
பேசினா அவ்வளவுதான். எதிர்த்து பேசிட்டாங்கன்னு வச்சுக்க நீ அவ்வளவுதான். மக்கள் கொதிச்சு போய் எவனாச்சும் எகென்ஸ்டா பேசிட்டானா, எவன் எம்எல்ஏ எவனாச்சும் அஹ், தர்மசாலா அப்படின்னு பேசிட்டா முடிஞ்சது, அவ தேர்தல் நிக்க முடியாது, அவ்வளவுதான்.
ஆமாமா. அவ்வளோதான்.
கம்யூனிஸ்டுக்காரனே கொலை செஞ்சிருக்காங்க.
<laughs>
கம்யூனிஸ்டுக்கார குடும்பத்தையே கொலை செஞ்சிருக்காங்க. கம்யூனிஸ்டுக்காரர் எவ்வளவு பவர் ஆனாலும் போராட்டத்தில் மிகுந்தாலும் அவன் குடும்பத்தையே அழிச்சிருக்கானுங்க அவனுங்க.
ம்.
இது வந்துங்க உணவு ஒழுக்கம் இல்லைன்னா உணவு ஒழுக்கங்கய்யா, நல்ல கொழுத்த பணம், அது வந்து தனியாரு, அரசாங்கம் கண்டுக்கிறதே இல்லை, கோடி கணக்குல பணம் வருது.
அ.
இப்ப நாம் இந்தியாவில தமிழ்நாட்டுல இருக்கிற அத்தனை கோயிலும் அரசாங்கத்துக்கு சொந்தம்.
ம். ஆமா, ஆமா.
அரசாங்க உத்தரவு இல்லாம எவனும் பண்ண முடியாது. அரசாங்கம் அதாவது எவனோ ச- பூசாரி எவனா இருக்கான், மற்றபடி நிர்வாகம் பூரா அரசாங்கம் தான். என்னது?
அரசாங்கம் தான். ஆமாமா.
அப்ப நீ இந்த மாதிரி தப்பு பண்ணா புடிச்சு இன்னார வச்சு ந- நம்ப நம்ப நம்பி விட்டுருவாங்க. இன்னாரு
ஆமா. அதுவும் சிசிடிவி கேமராவோட எல்லா செக்யூரிட்டியோட அங்க இருக்குது அப்டியே. எந்த கோயிலா இருந்தாலும்.
ஒண்ணு ஆஹ் அங்க இருக்கிற கேமரா உடைச்சி அங்க கேமரா பதிவு பண்ணா கூட அந்த தர்மஸ்தலா இருக்க அத்தனை பேர் பணம் வாங்கிக்கிறானுங்க. அங்க இருக்கிற அந்த தர்மஸ்தலாங்கிற என்னமோ பெத்தலங்காடியா என்னமோ ஒரு கிராமம், அந்த கிராமத்துல போலீஸ் ஸ்டேஷன் இருக்கு.
ம்.
அங்க வரவும் பூரா யாரை கேட்டாலும் தற்கொலை பண்ணிட்டாங்க. பத்து வயசுக்கு எல்லாரும் தற்கொலை, பதிமூணு வயசு ப- குழந்தை செ- செ- செத்து போனாலும் தற்கொலை, யாரு வந்தாலும் தற்கொலை. பொய் சொல்லி சொல்லி அத்தனை கேச முடியிருக்கானுங்க. அத்தனை பொய் பேசியிருக்காங்க.
அ.
லட்சக்கணக்குல பணம் கொடுத்துருக்கானுங்க.
ம்.
அத்தனை பேர் கிட்டத்தட்ட ஒரு இருநூறு பேர் கொலை குற்றவாளியா மாறலாம்.
ஆ.
என்னங்க பதினஞ்சு வருஷம், இருபது வருஷம், முப்பது வருஷத்துல எத்தனை காவல்துறை, எத்தனை எம்எல்ஏ, எத்தனை எல்லாரும் கொலை குற்றவாளிகள்.
ம். ம், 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 ம்.
இயற்கை நாம சொல்லலாம், ஆனால் மனசாட்சியே இவனுக்கு இல்லாத இருந்தோம்னா அப்ப என்ன, கடைசியில மக்கள் எந்திரிச்சு போய் அப்புறம் பிரான்ஸ்ல கலவரம் வந்த மாதிரி மக்களவே மக்கள் என்ன பண்ணா அரசியல்வாதிகளை கொன்னெறிவானுங்க.
ஆமா.
அந்த காலம் வந்துரும்.
அது வரணுங்க. மே கேரளால முதல்ல அந்த மாரி இருந்துச்சு. ஆனா இப்ப இல்லைங்க.
ஆஹ்
அ முதல்லலாம் வந்து பொலிட்டிஷியன்ஸ் தப்பு பண்றதுக்கே பயப்படுவான். கேரளாக்கா பப்ளிக்கே வந்து போட்டு வீட்டுக்குள்ள பூந்து அடிச்சுருவாங்க. <laughs> ஆனா இப்பல்லாம் அது போயிருச்சு.
ஆஹ் இல்ல அது வ-
அந்த மாரி இருக்கணுங்க. மக்களுங்க அந்த மாரி இருக்கணும். நம்ம தான் தேர்ந்தெடுக்கிறோம்.
ஆமா, நீ கற்பழிக்கு பண்ணிட்டு இருக்க உனக்கு அது கற்ப நீ யா- எந்த கட்சியாரு எந்த கடவுளாரு தப்பு பண்ணி மக்களே போய் அடிச்சாதான்.
எல்லாரும் எல்லாரும்
ஆயிரம் பேர் அடிச்ச கேஸ் இல்லைங்க.
ஆமா.
ஆயிரம் பேர் அடிச்சு என்ன யார் மேல தண்டிக்க போறீங்க?
ஆமாமா.
ஒரு திருடன் கொண்டு ஓடுறாங்க, திருடனை பிடிச்சி கொண்டு ஓடுறாங்க, ஐம்பது பேர் சேர்ந்து அடிக்கிறாங்க, கொண்டு போடுறான்னு வச்சுக்க, எவனுக்கு தண்டனை கொடுக்க முடியாது, எவனுக்கு.
<chuckles> தண்டனை குடுக்க முடியாது.
ம் அவன் த- தப்பு பண்ணா அவன் அடிச்சான் அவ்வளவுதான். யாரு நீ ஏங்க காவல்துறையே புடிச்சு அடிச்சு கொண்டு இருக்கிறான். ரெண்டு மாசத்துக்கு ஒரு மாசத்துக்கு முன்னாடி அஜித் கொண்டு இருக்கான், அஞ்சு பேர்த்து புடிச்சிருக்காங்க. சிசிடிவி கேமரா வந்து கையில அவன் வீடியோல புடிச்சுங்காட்டு மாட்டிக்கிட்டான். அவன் சாகு வரைக்கும் அவ்வளவு தண்டனை தான்.
ம், ம்.
இப்ப அவன் வலுவா இருக்கானுங்க. நீதிமன்றம் நீதிமன்றம் என்ன பண்ணுதுன்னா, சாட்சி உறுதியா இருந்தா இப்ப பாருங்க, இப்ப அஹ், கர்நாடகா இருக்கிற அந்த ரெ- ரெஜிவல் ரவணனுக்கு சாகும் ஐம்பது ஆயிரம் பேர்த்த கற்பழிச்சிருக்கானுங்க. நம்பவே முடியல. என்னடா கற்பழிக்கிறது வேலையா? இதுக்கு கவுடாவுடைய பேரன் அவ அவ கவுடாங்கிற தேவகவுடாவுடைய பேரன் அவன் ஏற்கனவே ஒரு வருஷம் என்ன பிரதமராக இருந்தவன்.
<laughs>
தேவகவுடா ஒரு வருஷம் என்ன பிரதமரா இருந்தான்.
சரிங்க, சரிங்க.
இவன் எம்பி வேற. என்னடா க- எல்லாம் கையா இந்த உணவு திங்க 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 கொழுத்து போகுது இல்லைங்க. கொழுப்பு வந்து பொம்பளைகளை எல்லாம் பா அது பன்னிக்குட்டியா இருந்தா உனக்கு அழகா தெரியும்.
ஆமா.
பன்னிக்குட்டியா இருந்தா கூட
<laughs> அழகா தெரியும்.
அப்ப அப்படின்னா பொண்டை விபச்சாரத்துக்கு போக வேண்டியதானங்க. எதுக்கு ரோட்ல போற பிள்ளைகளை பண்ண, வீட்டுக்கு வர பிள்ளைகளை எதுக்கு வேண்டாம்? விபச்சாரி அதுக்கு நிறைய இருக்காங்க இல்லையா, போயிட வேண்டியதானே.
ம். ஆமா.
ஏன் விபச்சாரத்துக்கா பஞ்சம் பெங்களூரே நேரம் விபச்சாரம் எங்க எந்த நாட்டுல விபச்சாரம் எல்லாம் இருக்குது? இந்தியாவுல விபச்சாரமே இல்லையா? எங்க பார்த்தாலும் விபச்சாரம் தான், எங்க பார்த்தாலும்.
ம். <laughs> ஆமாங்க.
அதுக்குதான் கூத்தாடிகள் இருக்கிறாங்கல்ல.
ம். <laughs>
அப்படி போனாலும் கூட நீ ஏதாவது தப்பிச்சுக்கலாம். நீ போய் ஒரு குடும்ப பெண்களை போய் கை வச்சீங்கன்னா அந்த குடும்ப பொண்ணு ஒத்துக்குவாளான்னு கேக்குறேன்.
ஆமா.
ஆ?
ஆமா, ஆமா.
அங்கதான் மாட்டிக்கிறதுங்க இவங்க. விபச்சாரிகளை என்ன வேணாலும் பண்ணிக்கலாயா?
ம்.
என்னங்க சி- இப்ப சினிமா நடிகர்கள் என்ன பண்றாங்க, அரசியல் என்ன பண்றாங்க, விபச்சாரிகளோட தான் தொடர்பு வச்சுக்கிறாங்க.
ஆமாங்க. ஆ.
இது ஊரறிஞ்சு உலகம் சொல்லணும். அவன் யாரும் கண்டுக்க மாட்டாங்க யாரும்.
கண்டுக்க மாட்டாங்க.
அப்ப இவன் தான் நாட்டுக்கு நல்லவனா? என்னடா கொடுமை. காரணம் இந்த வெள்ளைக்காரன் சிஸ்டம் அப்படித்தான் இருக்கும். சரி பிடிச்சிக்கலாம்.
<laughs>
இன்னைக்கு இன்னைக்கு என்ன அந்த ஆச்சரியமா இருந்தது. இப்ப இந்த கூப்பிட்டு கேட்டு என்னால நம்ப முடியல.
ம்.
ஏதோ நான் கூட ஏதாவது சும்மா
இல்ல நான் ரெண்டு நாளா நான் உங்க கால் பார்த்தேன். ரெண்டு நாளா கூப்பிடணும். நேத்து கொஞ்சம் உடம்பு சரியில்லாம இருந்துச்சு. அத டிராவல்லாம் பண்ணிட்டு வந்தனால, அ அப்புறம் ஆடி பதினெட்டு.
அதான் பார்த்தா தடையெல்லாம் கலைஞ்சு ஒரு மாதிரியே ஒரு வா- மாதிரி இருக்கே, என்னன்னு புரியல.
ஆமா வீட்ல யாருக்குமே உடம்பு சரியில்ல. எல்லாம் டிராவல் ஆடி பதினெட்டு எல்லாம் கொஞ்சம் உடம்பு சரியில்லாம அப்படியே படுத்துட்டு இருந்தாங்க.
ம்
சரி.
ம்.
இப்ப இன்னைக்கு தான் கொஞ்சம் பரவால்ல. ரெடி ஆயிட்டு வரேங்க. அப்ப சரி, சரி ஐயா கூப்பிடுவோம்.
அது நீங்க பீட்ரூட் சாறுல போடுங்க.
<laughs>
பீட்ரூட் சூப்புன்னு கூட ஒரு வீடியோ போட்டிருந்தேனே, பீட்ரூட் சூப்பு. பீட்ரூட் பீட்ரூட் பாத்தீங்களா?
ஆ சரி, சரிங்க.
பீட்ரூட்ல போட்டு போட்டு பாருங்கன்னு சொல்லி ஒன்று அனுப்பிச்சேனே.
சரிங்க, சரிங்க.
சரி, இது ஏதாவது ஐடியா இருந்தா சொல்லுங்க. நான் ரொம்ப நேரம் பேசிட்டேன். அது க- இது இது ஏதாவது பண்ணலாமான்னு சொல்லுங்க. அதாவது தகவலாவது கொடுங்க. இது ஏதாவது கிண்டி கிளறுங்க. ஒரு வெளிநாட்டுக்கு போகட்டும். வெளிநாட்டுக்காரர் தான் செய்ய முடியும், இந்தியாக்காரர் செய்ய மாட்டானுங்க.
ச சரிங்க, சரிங்க.
ஏதாவது ஐடியா பண்ணுங்க.
ம். கண்டிப்பாங்க. அ ட்ரை பண்றேங்க நானு. ஆ.
அதாவது தகவல் இது இந்த மாதிரி ஒண்ணு இருக்கு, நாம ஒண்ணு செய்வோம்னு சொல்லி செய் செய்யுங்க. இதை நான் ப்ராஜெக்ட் அதான் அனுப்புறது பூரா அவங்க படிச்சு பார்க்க சொல்லுங்க.
சரிங்க.
அது படிச்சு பார்த்துட்டு ஆஹ் இப்படி எல்லாம் இருக்கு, செராமிக்ல பண்ணலாம், அது ஹைட்ரஜன் எடுக்கலாம்னு சொல்லுங்க. ஹைட்ரஜன் ஹேர்வெஸ்ட் பண்ணலாம். அது ஹைட்ரஜன் ஹேர்வெஸ்ட் பண்றது தனி, அது வந்து ஹைட்ரஜன் தனியா பிரிக்கலாம், எலக்ட்ரிசிட்டி தனியா எடுக்கலாம். ஹைட்ரஜனே தனியா எடுக்கலாங்க.
ம்.
சரி, சரிங்க.
இப்ப எங்கிட்ட வந்து அஞ்சு கண்டுபிடிப்பு இருக்குது. அஞ்சு கண்டுபிடிப்பு இருக்கு எங்கிட்ட. அஞ்சு வேணா செஞ்சு பார்த்து எலக்ட்ரிசிட்டி எடுத்தது. என்னது?
சரி, சரிங்க. எலக்ட்ரிசிட்டி இருந்தது. ம்.
ஆஹ் ரெண்டு வந்து ஹைட்ரஜன் எடுத்தது.
ஃப்ரீ ஃப்ரீ எலக்ட்ரிசிட்டி. ம், ம்.
ஃப்ரீ எலக்ட்ரிசிட்டி கிடையாது. ஃப்ரீ எலக்ட்ரிசிட்டி வரவே வராது.
ஆ.
எனர்ஜி உள்ள கொடுக்கு. எனர்ஜி வந்து எனர்ஜி வந்து பாத்தீங்கன்னா இன்புட் குறைவா இருக்கும், அவுட்புட் ஸ்டாண்டர்டா இருக்கும்.
ஆ அவுட் ஓகே, ஓகே, ஓகே.
ஃப்ரீன்னு ஒண்ணு கிடையாது உலகத்துல. ஃப்ரீயே கிடையாதுங்க, பொய் அது அத்தனையுமே.
ம், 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 ம்.
அந்த அது என்ன, இப்ப மாடு இருக்கு, மாட்டு மாடு வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு டன் இழுக்குதுன்னா மாட்டை நீங்க ஒண்ணும் அடக்க முடியாது. ஆனால் மாட்டுக்கு சின்ன கயிறு போட்டீங்கன்னா பிடிச்சி இழுத்துட்டு வந்துடலாம்.
ஆமாமா.
இப்ப கப்பல் ஒரு லட்சம் டன்னு, ஆஹ் மூக்கணாங்கயிறு.
மூக்குநாங்கேரி.
இப்ப ஒரு லட்சம் ஒரு லட்சம் டன்னு ஒரு ஒரு லட்சம் டன்னு இருக்கிற ஒரு எடையை வந்து நீங்க தரையில இருந்து இழுக்க முடியாது. அதே ஒரு லட்சம் டன் கடல்ல தூக்கி எரிஞ்சிட்டீங்கன்னா ஒரு சின்ன படகு அந்த ஒரு லட்சம் டன் கப்பலை இழுத்துட்டு வந்துடும்.
ஆ.
அப்ப அந்த எடை என்னாச்சு?
ஆமா.
அந்த எடை வீக்னஸ் ஆயிடுச்சு. எடை
ஆமா. ம். டிஸ்ட்ரிபியூட் ஆயிடுச்சு தண்ணீல.
ஆஹ் அப்ப அப்ப அந்த எடை நம்ம எடையை வந்து கரைக்கு வந்து சேர்ந்துருது இல்லையா? இது இந்த டெக்னிக் நீங்க இப்ப இந்த இது இந்த இந்த சூழ்ச்சி நான் புரிஞ்சுக்கிட்டேன். இந்த சூழ்ச்சியை
ம், ம். புரிஞ்சுக்கிட்டீங்க.
அப்ப என்ன பண்றேன், இந்த எனர்ஜிக்கு எந்த வடிவமும் கிடையாது. எனர்ஜிக்கு எந்த வடிவமும் கிடையாது. அப்போ நான் ஏதோ ஒரு எனர்ஜி நான் கொடுக்குறேன். கொடுத்து பெரிய இ- இதை விட பத்து மடங்கு இருபது மடங்கு எனர்ஜி நான் மடக்கி கொண்டு வந்துடுறேன்.
சரி, சரிங்க.
அது அவுட்புட் அதிகமா தெரியுது.
ம்.
அது ஒண்ணும் பண்ண முடியாது. அவுட்புட்
ம். அதிகமா இருக்கு. <laughs>
எப்படின்னு கேட்டீங்கன்னா இந்த சூழ்ச்சியை நான் பயன்படுத்து ஒண்ணு ஒண்ணு உதாரணத்துக்கு இந்த மெகா போன் வாயில வந்து மெகா போன் வச்சிருப்பாங்க. அந்த மெகா போன்
ம், ம்.
மெகா மெகா போன் தகரத்துல கூம்பு மாதிரி செஞ்சிருப்பாங்க, அவ்வளவுதான் பழைய காலத்துல.
ஆமா.
ஒண்ணும் இல்லைங்க. இப்படி பே- ப- சாதாரண பேசினா சத்தம் கம்மியா இருக்கு. இப்படி வச்சு பேசுங்க.
ஆமா. பெரு ஜாஸ்தியாகும்.
எப்படி ஒண்ணுமே பண்ணலையே.
அதுவுமில்லாம் அது ஒரு டைரக்ஷன்ல அப்படியே டிராவல் ஆகும் ஆனா. <chuckles>
அப்ப எக்ஸ்பேண்ட் ஆகுதே இல்லையா?
ஆமா, ஆமா.
அப்ப ஒரு ட- அப்ப பரவி இருக்க, கரெக்டா சொல்லிங்க, ஒரு பரவி இருக்கிற எனர்ஜிய ஒரு கான்ட்ராக்ஷன்ல கொண்டு வரும் பொழுது எனர்ஜி என்ன ஆகுது?
<laughs>
அவுட்புட் அதிகமா தெரியுது. என்னது?
அவுட்புட் ஜாஸ்தி தெரியுது. ஆமா.
அவ்வளவுதான்.
<laughs> ம்.
இப்ப லென்ஸ் இருக்குது, லென்ஸ் வந்து குவியாடி இருக்குது. அது பரவி போறத ஒரு டைரக்ஷன்ல கொண்டு வரப்ப எனர்ஜி பூரா உள்ள வந்துருது.
வரல ஆமா.
அப்ப இதை தான் இதை தான் நான் பயன்படுத்துறேன்.
ம். அ சரி, சரி, சரிங்க.
இந்த எனர்ஜி அது விட்டு இன்புட் விட்டு அவுட்புட் அதிகமா அதெல்லாம் கிடையாது.
<chuckles>
ஒரு எல்லாத்தையும் குவிச்ச சென்டர்ல கொண்டு வந்துடுறேன். எல்லாத்தையும்
ம். குவிச்சு சென்டர்ல கொண்டு வர்றீங்க.
கொண்டு வர்றப்ப இன்- அந்த குவிச்சு செலவு பண்றதுக்கு லோ இன்புட் கொடுக்குறேன். என்னது?
லோ இன்புட் குடுத்து ஹை அவுட்புட்.
லோ அந்த அந்த டிசைன் தான் மாத்துறேன். அந்த டிசைனை மாத்தி விட்டுறேன். அந்த பிளேட்டுடைய டிசைனை மாத்துறேன். என்னது?
பிளேட்டோ டிசைன் மாத்திட்டு ஒரு பாயிண்ட்டுக்கு கொண்டு வந்ததுனால, அது அவுட்புட் ஜாஸ்தி ஆயிருது.
ஆ ஆ
<chuckles>
அவுட்புட் ஜாஸ்தியா இருக்குது. ஏன்னா அது அது வந்து கலெக்ட் பண்ணி கொடுத்துருது. கலெக்ட் பண்ணி சென்டர்ல கொடுத்துருச்சு. கலெக்ட் பண்ணி
சென்ட்ரல் சென்ட்ரல்ல குடுத்துருச்சு. ஆமா.
இது இது யாருக்கு புரியல. நான் என்ன பண்ண முடியும்? இது கரெக்ட் நீங்க புரிஞ்சுட்டீங்க. நீங்க
<laughs> புரிஞ்சுக்கிட்டேன்.
அப்ப இந்த மெகாபோன் சொன்ன காட்டி புரிஞ்சுதா இல்லையா?
சரி, சரி, சரி.
மெகாபோன் சொன்னா உங்களுக்கு புரியாது.
அ.
ஆமா. ம், ம், ம்.
அதே மாதிரி கான்கேவ் லென்ஸ் சொன்னா கான்கேவ் வந்து அப்ப ஸ்ப்ரெட் ஆகுறது ஒரு பாயிண்ட்டுக்கு வருது.
ம். கான்வெக்ஸ். ஆ ஆமா.
கான் கான்கேவ் கான்வெக்ஸ் இப்படி இட்லி மாதிரி இருக்கும் கான்வெக்ஸ்.
கான்வெக்ஸ். ஆமா.
ஆமா, இது இதான் கான்வெக்ஸ், வேற இதுதான் கான்வெக்ஸ், வேற ஒண்ணும் இல்லை.
கான்வெக்ஸ், கான்வெக்ஸ்.
இட்லி தான் கான்வெக்ஸ்.
அ ஆமா. ஆமா, ஆமா.
கான்கேவ் கான்கேவ்ங்கிறது உள்ள இருக்கிறது, உள்ள வளைஞ்சிருக்கு கான்கேவ்.
<chuckles>
இது கான்கே இது கான்வெக்ஸ்.
ஆமா. ஆமாங்க.
பூரி மாதிரி இருந்தா கான்வெக்ஸுங்க, பூரி மாதிரி இருந்தா கான்வெக்ஸ்.
ஆ. கான்வெக்ஸ் ஆமாங்க.
ஆமா, கரண்டே உள்ள இப்படி இப்படி இருந்ததுன்னா கான்கேவ். இது வந்து குடம கேவ் மாதிரி இருக்கு, அவ்வளவுதான்.
ஆமா. ஆமா.
இது வந்து இது பெருசா சிறுசா காட்டும், இது வந்து சிறுசா பெருசா காட்டும்.
ஆமா. ம்.
நீங்க ஒரே ஒரு டிராப் தண்ணி இருக்கு இல்லையா, அப்படி கையில வச்சு பாருங்க. ஒரு டிராப் தண்ணி கையில எடுத்துட்டு அப்படி சொட்டு போடும் பாரு, அப்ப பாத்தீங்கன்னா தொலை தூரத்துக்கு பாரு இங்க வந்துரும்.
ம். ஆமாமா. குட்டியா இருக்கும் அதுல. குட்டியா தெரியும். ரிஃப்ளெக்ஷனா தெரியும். தலைகீழா தெரியும் அப்டி.
எங்க நூறு மீட்டருக்கு அப்பால் இருக்கிற பனைமரம் இதுக்குள்ள தெரியும்.
ஆமாமா. <chuckles>
அந்த பனைமரம் உயரம் என்ன, இந்த இதுதான் லென்ஸ் எஃபெக்ட். இது எப்பவோ எழுதியது, இது தத்துவத்துல இருக்கு. அது இதை இதைத்தான் வந்து கண்ணாடியில கண்டுபிடிச்சானுங்க. அது கண்டுபிடிச்சு நூறு வருஷம் ஆயிரம் வருஷம் இருக்கும். கண்ணாடியில கொண்டு வந்தானுங்க. அரபு நாட்டுக்காரங்க இதை செஞ்சிருக்கானுங்க.
ம்.
அரபு நாட்டுக்காரங்க ஒரு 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 விஞ்ஞானி செஞ்சிருக்காரு ஆயிரத்தி நூறு ஆண்டுகளுக்கு முன்பாகவே.
சரி, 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 சரிங்க.
அந்த கண்ணாடியில வந்து இப்படி கண்டுபிடிக்க முடியும்னு கண்டுபிடிச்சது அரபு நாட்டுக்காரங்க தான்.
ஓ! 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 சரி, சரி, சரிங்க.
ஆனா நம்மால என்ன பண்ணிருக்கான்னா, இந்த இந்த கையில இந்த பனிப்புல் நீர் இருக்கு இல்லையா, பனியில அந்த புல்லு நீர்ல பாத்தீங்கன்னா தண்ணி நிற்கும். அது வந்து தொலைவில் இருக்கிற பனை மரத்தை இதை காட்டுது.
ஆமா.
அப்ப சின்ன பொருள் வந்து பெரிய பொருளை காட்டுது. பாக்குறதுக்கு தான் சின்ன விஷயம், அது எவ்வளவு பெரிய விஷயம் காட்டுதுங்கிறதான் விஷயமே. அதுதான் இது.
ம்.
அதை யோசனை பண்ணி நான் உங்கள்கிட்ட பேசுறேன்.
சரி, சரி, சரி.
சரியா? முடிஞ்சா இரவு எட்டு மணிக்கு வாங்க.
சரி.
வச்சுட்டுங்களா?
சரி, சரி. ஓகே, ஓகே. நன்றிங்க.